அப்பா கொஞ்ச நாள் கழிச்சு அதுல சில நாள் கழிச்சு விஜய் சாரோட படம் ஜனநாயகம் வந்து பொங்கலுக்கு வரதுன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு நான் ஐயோ இது பொங்கலுக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் டாப்பி ஆகாஷ் கால் அடிச்சேன் ப்ரூ இந்த மாதிரி அனவுன்ஸ்மெண்ட் பாத்தீங்களா ஆமா அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் ப்ரோ இந்த மாதிரி அந்த குடம் வருது நம்மளும் பொங்கல் சொல்றோமேன் போது ஆனா பத்து நாள் இருக்கிறதுனால ரெண்டு குடம் கண்டிப்பா தாங்கினேன் அப்படின்னாரு ஓகே பட் நம்ம வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னாரு ஆனா சேஞ்ச் பண்ணதுல ரெண்டு சிக்கல் இருக்குனே ஒண்ணு நம்ம எல்லா இன்வெஸ்டர்ஸ் சுத்தி இருக்கிற பிசினஸ் எல்லாமே ஜான்வரின்னு சொல்லி தான் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே பேசி பண்ணிருக்கோம் இன்னொன்னு அதுக்கப்புறம் தள்ளினா ஏப்ரல் மேல தானே பண்ணணும் அந்த டைம் எலெக்ஷன்ஸ் இருக்கு அப்ப இது வேணானே நமக்கு வேற வழியில் இந்த டைம் தான் பண்ணணும்னு சொன்னாங்க அப்ப பணம் போடுற அவங்க வந்து ஒரு பிசினஸ் எல்லார்டையும் பேசி ஒரு டெசிஷன் எடுத்து ஓகே இது பண்றான்னு சொன்னாங்க சரி ஓகே இதை நான் கேட்டேன் ஓகே ப்ரோ ஏன்னா அது கரெக்டான இதாகவும் இருந்துச்சு படம் அவங்க எப்படி கரெக்டா கொஸ்டின் பண்ண நினைக்கிறாங்களோ அதை கரெக்டா நம்ம ஏத்துக்கிறது தான் நம்ம ஒரு ஆர்டிஸ்டா என்னோட வேலை இப்ப நான் என்ன பண்ணா ஓகே ஆனா

இவங்கள இதுக்குள்ள நடந்து மொத்தது இது வந்து டோட்டலா மாத்தி மாத்தி வேற வேற மாதிரி பேசும்போது அது நம்ம என்ன பண்ணுவோம் சிலருக்கு வன்மம் சிலருக்கு வியாபாரம் நாம பண்ணியிருக்கோம் படம் பார்த்துட்டு நான் வந்து விஜய் சார் கால் பண்ணேன் கால் அட்டென்ட் பண்ணி சார் நான் சொன்னது நாரி ப்ரோ ஹலோ சார்

கோழி விட்டுங்க அமேசிங்கான பொங்கலா இருக்கும் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப டஃபா தான் இருக்கு எது உண்மை எது பொய்யு கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு இதுல இந்த ஏஐ வேற வந்துருச்சு நீ ஏஐ யான் ஏஐ கேட்டு தெரிஞ்சிக்கிற கண்டிஷன்ல தான் நாம் எல்லாருமே இருப்போம் அதனால இதுக்குள்ள நீங்க உள்ளே வராதீங்க நீங்க ஜாலியா செலிபிரேட் பண்ணிட்டு இருங்க எல்லாருக்கும் தெரியும் அவங்க படத்தை அவங்க அவங்க சூப்பரா செலிபிரேட் பண்ணுவாங்க மற்றவங்க படத்தை மாறி மாறி செலிபிரேட் பண்ணிக்கோ மேம் சொன்ன மாதிரி நம்ம சினிமா அந்த லெவலுக்கு போகும் நான் இன்னமும் கிளியரா சொல்றேங்க எவன் என்ன வேணும் சொல்லிட்டோம் இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல்